நண்பர்களே, Varathan Talks உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இப்போ மலேசியாவில் வேலைவாய்ப்பு. மலேசியாவில் வந்து நிறைய பேர் வந்து வேலைக்காக மலேசியாவுக்கு வர்றதுக்கு ஆவலோடு இருப்பீங்க. இல்லை இன்னும் சிலர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இல்லை எதிர்காலத்தில் யாராவது மலேசியாவுக்கு வர்ற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா அவங்களுக்காக இந்த தகவல் நான் சொல்கிறேன். இது வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவல் இல்லை, மலேசியாவில் இருக்கக்கூடிய வேலை பற்றிய தகவல். இங்கே வேலை எப்படி இருக்கும், இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, இங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் என்ன, அதிகமாக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் என்ன, அதனுடைய சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயில்டான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இதில் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து இப்போ நீங்கள் வேலை வாய்ப்புக்காக நீங்கள் முயற்சி பண்ணும்போது கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லலான் இருக்கேன். முதல்ல வந்து இப்போ மலேசியாவுக்கு வேலைக்கு வர்றதில் இப்போ தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்களில் 100க்கு 80% பேர் வந்து இந்த டூரிஸ்ட் விசாவில் தான் வருவாங்க. டூரிஸ்ட் விசான்னா வந்து கவர்மெண்ட்டில் வந்து ஒரு நம்ம ஊர் காசுக்கு ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் அந்த மாதிரி சார்ஜஸில் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ கூட அது ஃப்ரீ தான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த டூரிஸ்ட் விசான்றதில் தான் வருவாங்க. அதில் வந்து வேலை செய்கிறது வந்து இல்லீகல், அதில் வந்து வேலை செய்யக்கூடாது. ஆனால் பெரும்பாலும் ஏஜென்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதெல்லாம் நாங்கள் வந்து அங்கே போனோடனே பெர்மிட் எடுத்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ அட் ப்ரெசென்ட் வந்து பெர்மிட்டே கிடையாது. இப்போ ஃபாரினர்ஸ்க்கு யாருக்குமே வந்து மலேசியாவில் வந்து பெர்மிட் யாருக்குமே கொடுக்குறதில்ல. ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஏற்கனவே பெர்மிட் எடுத்தவங்களுக்கு மட்டும்தான் இப்போ ரினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புதுசாக எந்த நாட்டினவருக்கும் பெர்மிட் கொடுக்குறதில்ல. ஏற்கனவே இங்கே வந்து வேலைக்கு வந்து பெர்மிட் இல்லாமல் ரொம்ப நாளாக ஓவர் ஸ்டேயில் இருந்து அவங்கள வந்து இப்போ வெளியேற்ற நடவடிக்கை தான் இப்போ போன வருடம் 31ஆம் தேதி வரைக்கும் அரசாங்கம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஃபைன் போட்டிருந்தாங்க, 500 வெள்ளி ஃபைன் கட்டிட்டு நாட்டை விட்டு வெளியேறணும்னு சொல்லிட்டு. அதில் நிறைய பேர் வெளியேறினாங்க. பங்களாதேஷ், பாகிஸ்தான், அந்த மாதிரி இந்தோனேஷியா, நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் வந்து வெளியேறினாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ வந்து பெர்மிட்டுக்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது. அப்படி யாராவது உங்கள்கிட்ட ஏஜென்ட்ஸ் வந்து இல்லை பெர்மிட் இருக்குது, நாங்கள் எடுத்து தந்துடுவோம், இங்கே போட்டு கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தகவல் சொன்னாங்கன்னா அதெல்லாம் நம்ப வேண்டாம். இது முதல் தகவல், பெர்மிட் சம்மந்தப்பட்டது. ஏன்னா பெர்மிட் இல்லாமல் இங்கே வேலைக்கு வர்றதுங்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. மாட்டினீங்கன்னா உங்களை யாருமே காப்பாற்ற மாட்டாங்க. நீங்கள் ஜெயிலில் இருப்பீங்க. உங்களை பற்றின தகவல் உங்கள் வீட்டுக்கு தெரியாது. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதையெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் வந்து முறையாக வாங்க.
50,000, 1 லட்சம், 2 லட்சம்லாம் கட்டிட்டு வராதிங்க. அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது இங்கே வந்து வேலை செய்கிறது. 2 லட்சம் 3 லட்சம் கட்டிட்டு வந்தாலும் இங்கே நீங்கள் மாதம் அதிகபட்சம் சம்பாதிக்கிறது 30,000த்துலேருந்து 40,000 தான் சம்பாதிப்பீங்க. அதில் உங்களுடைய தனிப்பட்ட செலவுகளுக்கு மாதம் ஒரு 5,000த்துலேருந்து 10,000, நீங்கள் சிக்கனமாக இருந்தீங்கன்னா 5,000, கொஞ்சம் செலவாளியாக இருந்தீங்கன்னா 10,000 15,000 நீங்கள் செலவு பண்ணிவிடுவீங்க.
Datang lagi sikit.
மீதி இருக்க 20,000த்தை வச்சு நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு அனுப்புனீங்கன்னா ஒரு வருடத்துக்கு 2,40,000 ரூபா தான் வரும்.
Kerja dah.
ஆனால் அந்த 2,40,000த்துக்கு நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் தினமும் வந்து 12 மணி நேரம் வேலை செய்யணும்.
Ha?
இங்கே மலேசியா பொறுத்த மட்டும் நம்ம இந்தியர்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடிய துறைகள்னு பார்த்திங்கன்னா உணவகங்கள், ரெஸ்டாரண்ட்ஸில் தான் அதிகமாக வேலை செய்வாங்க.
Lagi dah. Sabar. Sabar.
நிறைய பேர் ஊர்லேருந்து கூப்பிட்டு வந்து பெரிய ஸ்டார் ஹோட்டலில் கூப்பிட்டு போய் வேலை செய்ய போகிறோம்லாம் சொல்லி கூப்பிட்டு வருவாங்க.
Kami saya sikit je.
அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இங்கே வந்து 24 ஹவர்ஸ் வந்து Restaurants majority இருக்கும்.
Gigit. Dalam ni jangan
அந்த 24 ஹவர்ஸுங்கிறது 2 ஷிஃப்ட்டாக கொடுப்பாங்க. 12 மணி நேரம், 12 மணி நேரம், காலையில் 7 டு ஈவினிங் 7, அதுக்கப்புறம் ஈவினிங் 7 டு சாயந்தரம் 7, அடுத்த நாள் காலையில் 7, இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் புதுசாக வேலைக்கு வர்றீங்க அப்படின்னா முதல்ல வந்து உங்களை வந்து தட்டு கழுவ தான் விடுவாங்க. தட்டு கழுவுறது, க்ளீனிங் வேலை, அந்த தரை துடைக்கிறது, அந்த மாதிரி வேலை தான் விடுவாங்க முதல்ல வந்தபோது. அடுத்து வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது வேலையில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் அடுத்த வேலைக்கு போகலாம். கொஞ்சம் கற்றுக்கிட்டீங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் கற்றுக்க முடியாது. ஏன்னா நம்ம ஊருக்காரன் நமக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் சொல்லிக் கொடுக்க மாட்டான், நம்மளை மேலே வர்றதுக்கு விட மாட்டான். ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குது. மொதல் வந்த உடனே உங்களுக்கு வேலை தெரியாது. தெரியாத இடத்துல வந்துட்டு நீங்கள் ஊர்லேயே புரோட்டா மாஸ்டராக இருந்துக்கலாம். ஆனால் இங்கே வந்து புரோட்டாலாம் போட முடியாது. இதோட மெத்தட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. அது கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு 1 மாதம் 2 மாதம் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் மற்ற வேலை தான் செஞ்சாகணும். ஆனால் கற்றுக்கிட்டா ஈஸி தான் வைங்களேன். ஆனால் கற்றுக்கிறது அவ்வளோ கஷ்டம். ஆனால் 12 மணி நேரம் வேலை செய்யணும். ஒரு நாள் கூட நீங்கள் லீவ் எடுக்க முடியாது. லீவுங்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. சரி, இந்த ரெஸ்டாரண்ட்டை தவிர்த்து வேறு என்ன வேலை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மளிகை கடைகளில் வேலைகள் இருக்கும். மளிகை கடைகளில் வந்து 24 ஹவர்ஸ் கிடையாது. ஆனால் அங்கேயுமே 12 ஹவர்ஸ் வேலை தான். இடையில கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். காலையில் 7 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ராத்திரி 10 மணிக்கு அடைப்பாங்க. இடையில ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த 12 ஹவரை கவர் பண்ணுற மாதிரி கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பூக்கடைங்களில் பூ கட்டுவாங்க நம்ம ஆளுங்க. அது ஒரு வேலை இருக்குது. அது ஓரளவுக்கு கொஞ்சம் டீசெண்டான வேலை தான், உட்காந்து செய்கிற வேலை தான். அடுத்து பார்த்தீங்கன்னா டெய்லரிங் வேலை. அதெல்லாம் டெய்லரிங் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் டெய்லரிங் வேலை வர முடியும். அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இங்கே இருக்குது. இந்தியர்கள் வந்து நிறையா அந்த வாய்ப்பு எடுக்கிறாங்க, ஆள் தேடிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வரலாம். அடுத்து நீங்கள் கொஞ்சம் ஹார்டாக வேலை செய்யக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா அந்த இரும்பு கடைகளில் வேலை செய்யலாம். பழைய இரும்பு கடைகளில் நம்ம தமிழர்கள் நிறைய வேலை செய்கிறாங்க. நம்ம மலேசியா பொறுத்த மட்டும் இந்தியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வியாபாரங்கள்னு பார்த்தீங்கன்னா உணவகங்கள், மளிகை கடை, அப்புறம் அந்த பழைய இரும்பு ஜாமான் கடை, அப்புறம் வந்து பூக்கடைகள், அப்புறம் டெய்லரிங். இந்த ஒரு 4-5 துறைகளில் தான் அதிகமாக இந்தியர்கள் இருக்கிறாங்க.
Berapa tu?
மற்ற துறைகள்லையும் இருக்காங்க, ஆனால் ரொம்ப குறவு.
4 lebih.
அதிகமாக இங்கே ஈடுபடுறது வந்து இந்த 5-6 துறைகளில் தான். மற்ற துறைகள் பார்த்திங்கன்னா இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பெரும்பாலும் வந்து பங்களாதேசிகளும் இந்தோனேஷியன்ஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் அப்புறம் வந்து இந்த ப்ளம்பிங் அந்த மாதிரியான வேலைகளில் பெரும்பாலும் அவங்க தான் ஈடுபடுவாங்க. பங்களாதேசி அவங்க தான் ஈடுபடுவாங்க.
Homework kan?
மற்ற கொஞ்சம் இன்னும் வேறு மாதிரியான வேலைங்களெல்லாம் அந்த ரோடு க்ளீன் பண்ணுறது அந்த வேலைங்கள்லையும் அவங்க தான் அதிகமாக ஈடுபடுறாங்க.
Wah,
பெரும்பாலும் பங்களாதேசிஸு அவங்க இருப்பாங்க, பாகிஸ்தானிஸும் இருக்கிறாங்க. பாகிஸ்தானிஸும் நம்ம கூட ஜாபில் காம்படிஷனாக தான் இருப்பாங்க ரெஸ்டாரண்ட்டுங்க வேலைங்களில். ஸோ இது ஒரு விஷயம். அந்த 12 மணி நேரம் வேலைங்கிறது உட்கார முடியாது, உங்களால் உட்காரவே விட மாட்டாங்க. இது நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன், இங்கேயும் இல்லை நிறைய பேர்த்துக்கு தெரியும். நின்றுக்கிட்டே தான் இருக்கணும், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், கை கால்லாம் வலிச்சு போகும்.
Ada jadi.
இப்போ 12 மணி நேரம் நீங்கள் வேலை செய்யணும்னா நீங்கள் காலையில் ஒரு 5:30 மணிக்காவது எழுந்திரிச்சா தான் ஒரு 6, 6:15க்கு ரெடியாகி 7 மணிக்கு வேலைக்கு வர முடியும்.
Ah, malas aku sama eh.
7 மணினா 7 மணிக்குள்ளே வர முடியாது, 6:45க்குள்ளே உள்ளே வந்துடணும். நீங்கள் வந்துட்டால் தான் நீங்கள் 7 மணிக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ண முடியும். 7 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு நீங்கள் டயர்டாகி போயிட்டு அங்கே போய் குளிக்கணும்.
Ha, tu aku aku tak balik
ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு ஹால் மாதிரி ஒரு ரூம் கொடுப்பாங்க. இல்லை ரூமாக சின்ன சின்ன ரூம் கொடுத்தாலும் பாத்ரூம் ஒரு பாத்ரூம் 2 பாத்ரூம் தான் இருக்குது.
Aku dah keluar.
ஒருத்தர் குளிச்சு குளிச்சுட்டு வெளியே வர்றது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டே இருக்கணும். இது என்ன பெரிய கஷ்டம் அப்படின்னா, நம்ம தமிழர்கள் அதிகமாக தமிழ்நாட்டுக்காரவங்க அதிகமாக வேலை செய்கிற இடங்கள்ல என்ன பிரச்சனைனா, அது அவங்கள குறை சொல்கிறதுக்கும் முடியல, ஆனால் இது குறையாவும் தான் இருக்குது.
Aku bukan macam tu lah.
இந்த 12 மணி நேரம் வேலை செஞ்சுவிட்டு ரொம்ப டயர்டானதுனா என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி அடிப்பாங்க.
Lepak.
தண்ணி அடிக்கிறதுனா அந்த குவாட்ரு பிராண்டிலாம் வாங்கி அடித்தாங்கன்னா அது இந்த ஊர் சரக்குக்கு வந்து அவங்களுக்கு வந்து அது வந்து அந்த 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 இது கொடுக்கறதில்ல, அந்த போதை கொடுக்கறதில்ல.
Kata buat kasut boleh ni tak boleh.
ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுறது, இங்கே மலிவு விலையில் வந்து பியர் கிடைக்கும், அந்த பியரை வாங்கி குடிப்பாங்க. அந்த பியரை வாங்கி குடிக்கிறது வந்து மொதல் ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், அவங்களுக்கும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஆனால் போக போக அது வந்து அவங்களுடைய மூளையை மழுங்கடிச்சிடும்.
Alamak, tak apa lah juga.
இப்போ அந்த மாதிரி அடிக்டட் ஆகி நிறைய பேர் வந்து தன்னிலை மறந்து தான் குடும்பத்தையும் மறந்து இங்கே வந்து ரொம்ப பேர் சிக்கிட்டுருக்குறாங்க.
Ya, nampak kan.
அவங்களே இங்கே உள்ள தமிழர்கள் தான் பார்த்து அப்பப்போ மீட்டு ஊருக்கு அனுப்பிச்சிட்ருக்குறாங்க. ஸோ இது ஒரு சூழ்நிலை இங்கே இருக்குது. அதனால தான் இங்கே பெரும்பாலும் இந்த மலேசிய இந்திய உணவகங்கள்லேயும் அந்த மளிகை கடைகள்லேயும் வந்து மலேசியர்கள் யாருமே பெரும்பாலும் வேலை செய்ய மாட்டாங்க. மலேசிய இந்தியர்கள் யாருமே பெரும்பாலும் வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதிகமான வேலை நேரம், நின்றுக்கிட்டே இருக்கணும், வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சம்பளமும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நீங்கள் வரும்போது 40 வெள்ளி கொடுப்பாங்க. 40 வெள்ளின்னா நம்ம இந்திய காசுக்கு 600லேருந்து ஒரு 800 ரூபா வரைக்கும் வரும் அதிகபட்சம். ஸோ 1200 வெள்ளி ஒரு மாதம் மொதல் ஆரம்பத்தில் கிடைக்கும். நீங்கள் ஓரளவுக்கு வேலை நல்லா தெரியுது, ரொட்டி இந்த ரொட்டிலாம் போட தெரியுது, இல்லை ஃப்ரைட் ரைஸ் ஐட்டம் தான் பண்ண தெரியுது, இல்லை ட்ரிங்க்ஸு டீ காஃபி அந்த மாதிரி ஐட்டங்க. மலேசியாவில் வேறு ஸ்டைல், நம்ம ஊர் ஸ்டைல் கிடையாது. அதெல்லாம் உங்களுக்கு செய்ய தெரிஞ்சதுன்னா உங்கள் சம்பளம் ஏறும், சம்பளம் ஏறும். ரெண்டாவது வந்து நீங்கள் இப்போ ஒரு கடையில் பெர்மிட்டுக்கு வந்துட்டீங்கன்னா அவங்க கடையில் தான் இருந்தாகணும், ஒரு வழி கிடையாது. நல்லதோ கெட்டதோ நீங்கள் அங்கே தான் இருந்தாகணும், வெளியேற முடியாது. வெளியேறினீங்கன்னா உங்கள் பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ சிக்கலாக மாட்டிப்பீங்க.
Aku tambah aku tak tadi lagi Aku balik
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ பெரிய வருமானம் ஒன்றும் கிடையாது இங்கே.
balik balik.
இருந்தாலும் வேலை கடுமையான வேலையாக இருக்கும். இப்போ நான் கிட்டத்தட்ட 12 வருடத்துக்கு மேலே ஆகுது இங்கே வந்து. நான் போய் போய் இந்த ரெஸ்டாரண்ட் வேலைக்கு போய் என் ஹெல்த் ரொம்ப ஸ்பாயில் ஆகிடுச்சு. அதனாலேயே அடிக்கடி ட்ரிங்க்ஸ் பண்ணுற சூழ்நிலை வருமா, அப்போ அதனால் வந்து வேணாம் அப்படி சொல்லிட்டு நான் அந்த வேலையை விட்டு வெளியே வந்துட்டேன். ஏன்னா நான் இங்கே கல்யாணம் பண்ணியிருக்கேன், அது குடும்பத்துக்கு நல்லதில்லைன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ரெஸ்டாரண்ட் ஜாப்பே ரொம்ப எடுக்க முடியாமல் வேறு வழி இல்லாமல் அந்த வேலைக்கு அப்பப்போ போவேன். நான் வந்து ரொட்டி எல்லாமே போடுவேன் தான், இருந்தாலும் எனக்கு முடியலை, ஹெல்த்து ஸ்பாயில் ஆகுது. இங்கே நம்ம ஊர் ஆளுங்க நிறைய பேர் வேறு வழி இல்லாமல் அதை செஞ்சிட்ருக்குறாங்க. ஒரு 100ல் ஒரு 10 பேருக்கு லக்கா நல்ல முதலாளி கிடைப்பாங்க, நல்ல இடம் கிடைக்கும், அவங்க வாழ்க்கை மாறலாம். மீதி 90 பேர் நிலமை ரொம்ப மோசமாக தான் இங்கே இருக்குது. ஸோ அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இங்கே வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி பல இதையும் யோசிச்சுக்கோங்க. யோசிச்சுக்கிட்டு இதெல்லாம் நமக்கு சரியாக வருமா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இங்கே வேலைக்கு வாங்க. எக்காரணத்தை கொண்டு ஏஜென்ட்டுக்கு பேச்சை கேட்காதீங்க. பாஸ்போர்ட் யார் கையிலையும் கொடுக்காதீங்க. அப்படியே நீங்கள் இங்கே வேலைக்கு வந்தாலும் பாஸ்போர்ட் யார் கையிலையும் கொடுக்காதீங்க. கேட்டாங்கன்னா பாஸ்போர்ட்டு வெளியில் இருக்குது, ஏஜென்ட் இருக்குது, அப்படி இல்லை என் சொந்தக்காரர் வச்சுருக்கிறாரு, அவர் பெர்மிட் கொடுத்துருக்காரு, அந்த மாதிரி சொல்லிவிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பெர்மிட்டில் வாங்க, அப்படி இல்லைன்னா வராதிங்க. அது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. மலேசியர்களுக்கு இங்கே வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இப்போ மலேசியர்கள்லாம் ரொம்ப கடுமையாக ஃபாரினர்ஸ் வந்து குறைக்கணும் அப்படிங்கிற முடிவில் அரசாங்கமும் இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்குங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு முறையாக சரியாக தெரிஞ்சால் வாங்க, இல்லைன்னா வராதிங்க. இங்கே வந்து கஷ்டப்படாதீங்க. ஏன்னா நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கதறாங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்கெல்லாம் எல்லாருனாலையும் முடியாது. அவங்களையும் காப்பாற்றுறது இங்கே உள்ள மலேசிய இந்தியர்கள் தான் காப்பாற்றுறாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்காரன் எவனுமே நமக்கு என்னன்னு கூட எட்டி கூட பார்க்க மாட்டான். நம்ம கூடயே வேலை செஞ்சுருப்பான், அவனே நம்ம முதுகில் குத்துவான், நம்மளை என்னன்னு கூட கண்டுக்கிற மாட்டானுங்க. நம்ம இந்திய எம்பசியெல்லாம் நம்பி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவங்கெல்லாம் வந்து அவங்க இந்த மாதிரி நிறைய கேஸை பார்த்து பார்த்து அவங்களே டயர்ட் ஆகிட்டாங்க. அதனால் வந்து ரொம்ப, ஏன்னா நிறைய வந்து நம்ம ஆளுங்க சைடில் தான் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து உள்ளே வர மாட்டாங்க. அதே மாதிரி ஊருங்களில் வந்து இப்போ நிறைய நியூஸில் வந்து மலேசியாவில் வந்து தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வரவனை கொடுமைப்படுத்துறது மாதிரிலாம் நிறைய வீடியோ போடுவாங்க. அந்த மாதிரிலாம் உண்மை கிடையாது. அந்த கொடுமைக்கு பின்னாடி முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டுக்காரன் தான் இருந்திருப்பான். அவன் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பான், அதை நம்பியிருப்பார் அவர், அந்த முதலாளி. அதுதான் நடந்திருக்கும்.
Dia buat dia main-main tu aku kalau tak taktik
பெரும்பாலும் நம்ம ஊருக்காரன் தான் நமக்கு விரோதமாக இருப்பான். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த ஊர்லேருந்து எவனாவது வந்து இங்கே மலேசியாவில் வேலை இருக்குது வா, நான் வேலையில் இருக்கிறேன் நல்லா இருக்கேன் ஒன்று கூப்பிட்டான்னா வந்துடாதீங்க.
Tak kena dah.
மலேசிய தமிழர்களை நம்பி வரலாம், ஆனால் நம்ம தமிழ்நாட்டு தமிழனை நம்பி எக்காரணத்தை கொண்டும் மலேசியாவில் வேலை வாய்ப்புக்காக வராதீர்கள். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
Baju.
Ha?
புரிஞ்சுக்குங்க.
Nugget mai ancam.
வாய்ப்புகள் வந்து நம்ம ஊர்லேயே ட்ரை பண்ணுங்க.
Nugget saya ancam.
கிடைக்காத பட்சத்தில் இல்லை ஃபாரின் தான் வந்தாகணும்னா வரும்போது முறையாக வாங்க.
Macam bodoh je.
எக்காரணத்தை கொண்டு டூரிஸ்ட் விசா வராதிங்க.
Kalau kau makan semua macam bodoh itu.
வர்றதுக்கு முன்னாடி நம்ம சென்னையில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது, அசோக் நகரில்.
Kalau aku jumpa kan Omi. Ha, Omi lah. Omi lah, Omi.
அங்கே வந்து ஃபாரினுக்கு வேலைக்கு போகிறேன் சார், இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போகிறேன், இந்த கண்ட்ரிக்கு போகிறேன், இந்த கம்பெனிலேருந்து கூப்பிட்றாங்க அப்படிங்கிற டீட்டெயிலெலாம் நீங்கள் உங்களுக்கு கிடச்சதுன்னா இதை போய் கேளுங்க.
Tadi aku dah aku main. Aku makan ni. Ah, uncle kan, uncle aku tak tahan dia kan dia.
இந்த மாதிரி இந்த இடத்துல நான் என்னை வேலைக்கு கூப்பிட்றாங்க, நான் போகலாமா வேணாமான்னு அவங்கள கேளுங்க.
Uncle ke buat putih kan, uncle uncle.
அவங்க வந்து அது ஜென்யூனாக இருந்தால் விசாரித்து சொல்லுவாங்க, பண்ணலாம் பண்ண வேணாம்னு சொல்லுவாங்க.
Buka
மலேசியாவுக்குன்னு இல்லை, அது எந்த நாட்டுக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் விசாரிச்சுக்கிட்டு போங்க.
Omi jumpa lah ni, Omi Omi Omi.
போயிட்டு முறையாக வேலை செய்யுங்க.
Omi.
உங்கள் உடல் நலத்தை பார்த்துங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம் உடல் நலம்.
Ah,
ஏன்னா இங்கே வந்து நிறைய பேர் வந்து சீக்காயிடுறாங்க. கால் நரம்பு, ஏன்னா அதிகம் நின்று நின்று கால் நரம்பு பிரச்சனை வந்துடுது. தண்ணி அடித்து தண்ணி அடித்து அதனால் வரக்கூடிய பாதிப்புகளில் நிறைய பேர் சிக்கிக்கிட்டு மனதளவுலையும் உடல் அளவுலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
Dia nak buat live ni follow dia berapa
ஆனால் வெளியில் பார்க்க அப்படி பவுசாக தெரிவாங்க.
Eh? Aku dengan gaji dia.
இது மாதிரிலாம் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்களில் 90% பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இங்கே வந்து தெரியாமல்.
Habis kalau follower kurang pun boleh tak?
அதுக்கு அவங்க கஷ்டத்துக்கு பின்னாடி இருக்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்காரன் தாங்கிறத மறந்துட வேணாம்.
Dia kalau tak
இது மலேசியர்கள் பண்ணுறாங்க, மலேசியாவில் அப்படி பண்ணுறாங்க அப்படிலாம் சும்மா சொல்கிறதெல்லாம் பொய் கதை. இங்கே உள்ள பெரும்பாலான கடைகளில் நிர்வாகத்தில் இருக்கிறது தமிழ்நாட்டுக்காரனாக தான் இருப்பான். அவன் தான் எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருப்பான். நம்மளுக்கு ஏஜெண்ட்டாக வரவனும் தமிழ்நாட்டுக்காரனாக தான் இருப்பான். அவன் தான் எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருப்பான். ஸோ அவன் பேச்சை நம்பி நீங்கள் வந்துடாதீங்க.
Mana depan aku dah
நல்லா யோசித்து தெளிவாக முடிவெடுத்து இங்கே வேலைக்கு வாங்க.
Dia bagi apa? Dia bagi bocah lesen dia eh.
அதே மாதிரி வீட்டு வேலைக்குன்னு வர்றீங்க பெண்கள் அப்படின்னா உங்கள் வீட்டில் முறையாக சொல்லிக்கோங்க.
Lesen, dah lesen, online boleh.
அரசாங்கத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்ற தகவல் ஏதாவது ஒரு வகையில் தெரியணும்.
Parai apa?
இன்கேஸ் நீங்கள் வீட்டு வேலைக்குன்னு போகிறீங்கன்னா இப்போ நிறைய பேர் அது மாதிரி போடுறாங்க, வீட்டு வேலைக்கு தமிழ்நாட்டிலேருந்து ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் போடுறாங்க சில ஏஜென்ட்ஸு. அவங்க எப்படி ஆள் எடுக்கிறாங்க என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் அதுக்கெலாம் வந்து முறையான வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது கவர்மெண்ட்டில்.
Lima habis.
அதெல்லாம் பண்ணாமல் சும்மா அப்படி டூரிஸ்ட் விசாவில் வரவங்களை கூப்பிட்டு போய் ஏதாவது வீட்டில் வேலைக்கு சேர்த்து விட்டுறாங்க. அதுவும் அவங்களுக்கும் கொஞ்சம் சிரமம்னா அப்போ அவங்களும் அவங்கள காப்பாற்றவும் நாதி இல்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகளெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு எதுவாக இருந்தாலும் முறையாக ரெஜிஸ்டர் பண்ணி பெர்மிட்டோடு வாங்க. பெர்மிட் இல்லாமல் எந்த ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகாது. உங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருக்கா, மலேசியா எம்பசிக்கு போங்க. நேராக போயிட்டு சார் இந்த மாதிரி எனக்கு இந்த இடத்துல வேலைக்கு கூப்பிட்றாங்க, நான் போகலான்னு இருக்கேன், போகலாமா வேணாமான்னு கேளுங்க. எக்காரணத்து கொண்டும் பொய் சொல்லி ஏமாற்றிட்டு வராதிங்க. வந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் பாதிப்பாக போகும். இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இந்த நாடு இல்லை, மலேசியா இல்லை, வெளிநாட்டில் வேறு எங்கே போனாலும் முறையாக வேலைக்கு போங்க. நல்லா சம்பாதிங்க, உங்கள் குடும்பத்தை பார்த்துக்குங்க, நல்லா ஆரோக்கியமாக இருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆரோக்கியம், மனநோய் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு பகிர்றேன். கமெண்ட்ஸ் கொடுங்க. கமெண்ட்ஸில் உங்களுடைய கேள்விகள் ஏதாவது வேல்யூபிளாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரியான வீடியோக்களையும் நான் எதிர்காலத்தில் பகிர்றேன். ரொம்ப நன்றி நண்பர்களே, ரொம்ப நன்றி.